கைஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மீன் பிடிக்கிறதுக்காண்டி வந்திருக்கோம். தூண்டிலே கொண்டு வராமல் வந்திருக்கோம் கைஸ்.
வாழ
இங்கே பாருங்க, தூண்டில கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு வேற எதுவும் தவளையை கொண்டு வந்திருக்காங்க கைஸ். இவ்வளோ இப்போதான் கம்பு பறக்கிட்டு கிடக்கானுவன்
போட்டு கேவலம் கமாண்ட் அடிப்பாங்க காய்ஸ். நான்
கைஸ். கூட்டுறதுட்டு இப்போதான் கைஸ் தூண்டில் கட்டானுவன்.
சும்மா இருடி, போட்டுறாதான்.
அவனாங்க என்ன செய்வான், வாய் பிளந்துட்டு இருக்கானுவன். சும்மா எவ்வளோதான் கைஸ்.
நீ போடு தம்பி, உனக்கு மாட்டோம்டா.
பார்த்தீங்கன்னா ஜம்முனி புழுலாம் வர எடுத்துகிட்டு வந்துட்டானுவன். உள்ளே போட ஆரம்பிச்சாச்சு கைஸ். தம்பி போட ஆரம்பிச்சிட்டான். போடுறா
போட்டுட்டான்.
தண்ணி மீனோட இங்கே உள்ளே போலியணும்.
நீ மிதப்பு கட்டல வேணுமணி.
உள்ளே போல.
என்ன செய்யா கைஸ்? பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறதுக்கு கம்பு வச்சிருக்கான் பாருங்க கைஸ். தூண்டில பாருங்க. இவன் வந்த நேரத்துல இருந்தே கட்டிட்டு இருக்கானுவ. போஸ்ட்டுக்கு பின்னாடி இருக்காங்க கைஸ். கைஸ் அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஜம்மனி மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. மீன் கிடைச்சா
ஏய் டேய், நீ என்ன பத்தி வீடியோல போட்டுறாங்க, நல்லா இருக்காது.
பெரிய மீனா எப்படிலே?
என்ன வீடியோல போட்டுறாங்க? பெரிய மீனா மயிர் மீனா போட்டுறாங்க, நல்லா
மீனே இல்லையோ? இவர் அங்க ஒருத்தர் என்னதோ பண்ணிட்டு இருக்கா, அவன்கிட்ட போயிட்டு லே கிடைச்சா எப்படி? நீ என்னது மட்டும் பிடிச்சிட்டு இருக்கா சொல்ல? டேய் நீ என்ன செய்ய, தவளை மட்டும் ஆடிட்டு கிடைக்கும் கிடைச்சா ஏதாவது?
என்ன நினைக்கிறேன்
அதே ஒரு சாக்கு நிறைய தந்துட்டு போறாங்க கைஸ். பாத்தீங்கன்னா இங்க மீன் பிடிச்சிட்டு இருந்த அண்ணன் மாதிரிலே ஒரு சாக்கு நிறைய மீன் வந்துட்டாங்க. இது நம்ம போய் சமையல் பண்ண வேண்டிய வேலை மட்டும்தான்.
ஆமா
இவ்வளவு நம்பி மீன் பிடிக்க வந்து நினைச்சுங்களா?
மிதிக்காதடா.
போமானே போய் சமையல் போடும்.
இது லாஸ்ட் இது ஒன்று ஒரு வாட்டி போட்டு பார்ப்போம்ல.
இன்னும் அண்ணா வந்து வாரான். இப்பவும் தூண்டில் கட்டிட்டு தான் கைஸ் இருக்கோம். பாத்தீங்கன்னா எல்லா மீனையும் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தாச்சு. பாத்தீங்களா இவ்வளவு வந்து பிடிச்சிருக்கோம். தூக்கு போடு.
கழுவு.
மீன் வெட்ட ஆரம்பிச்சாச்சு, கழுவ ஆரம்பிச்சாச்சு.
இது என்னடா இது பீஸ் கத்திக்கே வெட்டிடுங்க. நீ என்னையும் சேர்த்து சேர்த்துலாம் அடிக்கல.
இல்லல கழுவது மட்டும் தான் எடுத்துட்டு இருக்கேன். மீன் வாடுவா.
ஆமா புள்ளி துள்ளுங்க.
மீனுக்கு மேலே கூடிய செல்லெல்லாம் ஜம்முன்னு சுரண்டிட்டு இருக்கான் நம்ம தம்பி.
சரியான வாதனை.
தம்பியை மூஞ்ச காணல.
தம்பி
யாரும் எல்லாம் அப்படி இப்படி எடுத்து
தெரியக்கூடாது மகா
ஆ
போடுவாங்க.
வீடியோல.
ம் சரில.
ஆமாண்ணா.
அசைவு கை பாத்தீங்களா? இதுதான் மீன் கைஸ்.
இதுதான் மீன்.
கத்திரிக்கோல்லாம் வச்சு ஜம்முன்னு மேலே போய் துவாடெல்லாம் வெட்டிட்டு இருக்கோம்.
அடுப்பு உள்ள இருக்காது, அடுப்பு உள்ள பக்கத்துல.
ஆ அடுப்பு பக்கத்து வீட்டில் இருக்கு. நம்ம பையன் மாதிரி தான் ஜம்முன்னு எல்லாம் வெட்டிட்டு இருக்கானுவ. நல்லா திக்கா இருக்கும் பாத்தியா
ஆமா,
கைஸ்? ஜம்முனி கத்திரிக்கோலை வச்சுலாம் வெட்டிட்டு இருக்கோம் கைஸ்.
கத்திரிக்காய் மயனு.
கத்திரிக்கோலை வெட்ட மாட்டாங்க.
ஆமா, எப்படி போதும் நாளை பாரு.
ஆமா, மேலே செல்லு மட்டும் இல்லை பேசுது.
ஆ செல்ல எடுத்து
எங்க எடுத்திருக்கா?
அப்ப இது என்னதுல இது இங்க பாரு.
கூட்டத்தில் என்ன ஒரு ஆளும் சேர்ந்தாச்சு கைஸ் மீன் வெட்ட.
மணிகண்டாவிய பையன்.
அளவுக்கு வேஸ்ட் துணி இருந்தா கீழே போட்டு குடல, அதை செல்லு உள்ளோடி எடுத்துறேன்.
எதுல ரெண்டா க்ளீன் பண்ண வேண்டியதான். மீனா சத்தம் போடுவு.
ம் ஆனந்த் ஸ்டாண்டோடி தெரிக்கும் பாருப்போம்.
மூஞ்ச காணலே.
எங்க ஸ்கூல்ல எல்லா பைக்கெல்லாம் பார்த்து சிரிப்பான்னு போனேன்.
கல்ல கல்லம் போல இருக்காங்க கைஸ்.
கல்ல தானே உள்ள துவால் உரிக்கணுமாலே.
அது என்னல பாசியா?
எப்பா
பாசி பத்தியா கைஸ்?
ம்
பாத்தீங்களா? இப்படி அழுவா துண்டு போல இருக்கு பாத்தீங்களா மீன். இந்த மீன்லாம் சாப்பிடாதாங்க கைஸ் நல்லது உடம்புக்கு.
அதான் செம்ம இதுக்கான டேட்டு விஷ பிடிச்சி ஆகும்.
யார் இதையா? இல்லை, கடல்ல கிடைக்கக்கூடிய மீனோட இதாம நல்லது தெரியுமா? எங்களுக்கு வெட்ட தெரியாதே, இல்லைன்னா நாங்களே வெட்டியிருப்போம்.
ஒண்ணுதான் இந்த சின்ன மீன் கழுவி கழுவிடுறத.
எடு, அது எடு.
ஒட்ட மீனா வயிறு வீங்கி போயிருக்கு. கன்சிவா இருந்த மீனெல்லாம் பிடிச்சிட்டு வந்திருக்கா பாப்பா.
ஆல் டைம் ஃபேவரட் அம்மா சமையல்.
சாமா
முடிஞ்சா மாப்பிளே? பார்த்தீங்கன்னா ஜம்முனி கழுவி முடிச்சாச்சு. இல்லை, அதை அப்படி சாக்குள்ள மாற்றணும்ல.
கத்தியன் தானே.
இந்த பக்கெட்டுக்குள்ள போட்டு கழுவிட்டு இருக்கோம். பைப்பை போட்டு
லே லே யாரு
யூடியூப்ல வரணும்ல. இப்போ மஞ்சளை மட்டும் கழுவணும்ல அடுத்த. அது தெரியாம சொல்லிட்டேன் வத்தல்.
பார்த்தேன்.
கழுவி இன்னைக்கு தவுக்குறோம். ஒரு பிடி, இன்னைக்கு ஒரு பிடி. எல்லாரும் வாங்க. Always welcomes you. நீ என்ன மீனை உரிச்சு உரிச்சு நீ
இது ஒரு அலசம் அலசணுமா வேண்டாமா?
வேண்டாம்,
வேண்டாம் வேண்டாம், இனிமே அது மஞ்சளையும் உப்பையும் போடுவோம்ல.
அது தூக்கு கையில.
மஞ்சளையும் உப்பையும் போட்டு ஜம்முன்னு ஒரு கழுவு கழுவணும் கைஸ்.
உனக்கு இவ்வளவுத்துக்கு கிளீன் பண்ணி வந்திருக்கேன், நீ சும்மா போட்டு அளவாங்க
மஞ்சள்லாம் போட்டு ஜம்முன்னு கழுவியாச்சு.
உண்மை இல்லை. இல்லை, நான் இன்னைக்கு வேலைக்கே போகல தெரியுமா?
வேற இருக்கா?
இல்ல.
பொடி பார்த்தீங்கன்னா நல்ல மிளகு பொடி. தெரியுதா கரெக்டா?
ம்.
மற்றபடி இல்லைல்ல
இல்ல, ஒண்ணுமே இல்ல.
கைஸ். ஜம்முன்னு ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சாச்சு. எல்லாரும் சாப்பிட தொடங்கியாச்சு.
சாப்பிட்டாது. டேய், இது சும்மா இல்ல.
ட்ரெண்டிங் ஆக மாட்டாங்க மத்தியா.
வாழ சாப்பிடல.
பரமா இருக்கு மக்களே.
ஜம்முன்னு இருக்கானே
சூப்பராக இருக்கலாம்.
சூப்பர் மக்களே.
சும்மா இல்லை, தெரிய மாட்டல.
கைஸ். பார்த்தீங்களா
அது எப்படி பயர சும்மா இவனு எடிட் பண்ண தெரியாது.
ஜம்முன்னு இருக்கு கைஸ், தரமா இருக்கு.
உண்மைக்கும் ஜம்முன்னு இருக்குல்ல.
ஜம்முன்னு சாப்பிட்டாட்டே வந்துருக்கு வித்யா. பெரிய பெரிய முள்ளாட்டெலாம் இருக்கு.
அது கடிச்சிட்டு துப்புனா நல்லா இருக்கும். உள்ள
அப்படியா?
சதையை தின்னுட்டு.
இது குத்தும் நானுங்களா?
முடி இருக்கு காய்ஸ்.
பாருங்க கைஸ்.
ஒரு முடி இருக்கு காய்ஸும்.
எப்படி டேஸ்ட் எப்படி இருக்கு
நல்லா இருக்கு.
நீ சொல்லுமா அப்படி.
காய்ஸ் டேஸ்ட் அடிபொலி காய்ஸ்.
ம்.